சொந்தங்களுக்கு வணக்கம். இது B K in Reecha. இந்த ரீச்சா என்கின்ற ஆர்கானிக் ஃபார்மில் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றதை ஒவ்வொரு ஒரு கட்டம் கட்டமாக பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து ஆர்கானிக் முறையில் வந்து எப்படி நன்னீர் மீன் வளர்ப்பு, மீனை எப்படி வளர்க்குறோம், எப்படி வளர்க்க போகிறோம், அதை நீங்களும் உங்களுடைய வீடுகளில் அல்லது உங்களுடைய கிராமங்களில் நீங்களும் எப்படி வளர்க்கலாம்ன்றதுக்கு இன்றைக்கு காட்ட போகிறோம். இங்கே தான் ரெண்டு விதமான செட்டப் வச்சுருக்கிறோம். முதல்ல ஒன்றை பார்ப்போம், அடுத்த இன்னொன்றை பார்ப்போம். முதல்ல இந்த நன்னீர் மீன் வளர்ப்புக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் வரைகளை நேரடியாக பார்க்கலாம், வர முடியாதாக்கள் வீடியோவில் பாருங்கள். ரைட், இதுதான் எங்களுடைய பெரிய குளம். இதை வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் மீன்கள் வளர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு குளம் ஒன்று கட்டி இருக்குது. இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூலையிலையும் வந்து ஒரு குடிசை போட்டிருக்கு. அது வந்து கோழி கோழியை வளர்க்குறோம். அதுக்குள்ளே கோழி பண்ணையாக வச்சுட்டு அந்த கோழியிலேருந்து வரக்கூடிய எச்சங்கள் எல்லாமே வந்து மீனுக்கு சாப்பாடாக போகுது. அதே மாதிரி அசோலா வளர்க்குறோம். அந்த அசோலா அள்ளி இங்கால மீனுக்கு சாப்பாடாக போடுறோம். இது ரெண்டும் தான் மெயினாக மீனுக்கு போடக்கூடிய சாப்பாடு. இந்த மேசுகள் அதுகள் எல்லாம் போடாமல் ஆர்கானிக்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த குஞ்சுகள் இப்போ எப்படி எந்த நிலையில் இருக்குன்றதை கொஞ்சம் பாருங்கள். இப்போ நாங்கள் ஒரு ஒரு கிழமை தான் இதை ஆரம்பித்து இன்னும் அதை முழுமை அடையலை. ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு கிழமை கிளையில் வந்து இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய மீன் குஞ்சுகள் கொண்டு வந்து விட்டு நாங்கள் இப்போ ஓரளவுக்கு வளர தொடங்குது. இது வந்து ஒரு கிழமை குஞ்சுகள். ஒரு கிழமையில் இந்த அளவு ஒரு சரியான சின்ன இதாக கொண்டு வந்து நாங்கள் இப்போ ஒரு கிழமையில் இந்த அளவுக்கு வந்துட்டுது. ஸோ இனி இதை என்ன செய்யணுமென்னு சொல்லி சொன்னால் இதில் இருந்து எடுத்து பெரிய குளத்துக்கு விடணும். இது வந்து அந்த ஒரு மாதிரி இதை செய்து நாங்கள் சாம்பிள் பார்க்குறதுக்கும் அதனுடைய வளர்ச்சியை வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்குமாக ஒரு இதாக இருக்குது. இது இந்த அளவு இல்லை, இது பெரிய சைஸாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மீன் வந்து நானூறு கிராமிலேருந்து அறுநூறு கிராம் மட்டும் பெறணும் ஒரு நாலு நாலரை மாதத்தில். ஸோ இப்போ ஒரு பரிச்சாட்டமாக தொடங்கி இருக்குது. ஸோ இங்கே சின்ன சின்ன பொண்டுகள் கட்டியிருக்கு. இது வந்து அசோலா வளர்க்குறதுக்குரிய பொண்டுகள். ஆக்சுவலாக அசோலா வளர்த்துட்டு பிறகு அசோலா வள்ளி மீனுக்கு போடுறதான் டாக்கர். இப்போ அசோலா இல்லாதபடியாக கொஞ்சம் மீன் சாப்பாடை போட்டு காட்டுன்னு கிட்ட வரட்டும். நன்றி. ம் இந்தா பா, பார்த்தீங்களா? ம் எவ்வளோ சண்டை பிடிக்கணும்னு பார்த்தீங்களா? ஆ எங்களுடைய ஆக்கள் சண்டை பிடிக்கிற மாதிரி தான் மீனும் சண்டை பிடிக்குது. மீன் சாப்பாட்டுக்கு சண்டை பிடிக்குது, நாங்கள் பதவிக்கு சண்டை பிடிக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஆ ரைட். ஸோ இப்போ வந்து வாங்க இந்த கோழிக்கூடு என்ன செட்டப்பில் இருக்குன்றதை பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கூடு, கோழிக்கூட்டில் இருந்து இந்த கோழியினுடைய எச்சங்கள் வந்து கீழே போகணும். ஆனால் கொஞ்சம் இது போட்டு கிடக்குது, எடுத்துடுவினோம். ஏன் இவ்வளவு மாடர்னாயும் இவ்வளவு காஸ்ட்லியாயும் கட்டியிருக்கிறோம்டா டூரிசம். ஸோ இங்கே வரக்கூடிய ஆட்கள் இந்த மீன் வளர்ப்பை பார்க்குறது மட்டும் இல்லை, அவையே வந்து மீனை பிடிக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்புக்கு தான் இந்த கோழிக்கூடை சுற்றி வர நாங்கள் இப்படி ஒரு செட்டப்பை செஞ்சுருக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதில் ரெண்டு மீனுக்கு சாப்பாடு போடலாம், அந்த சா மீன் கிட்ட வரும், அதில் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம். ஸோ ஒவ்வொரு மூலையிலையும் வந்து இதுக்குரிய பெரிய செட்டப் ஒன்று செஞ்சுருக்குது. இது முழுக்க முழுக்க இந்த ஒரு மொத்தமான ஒரு சாயில் விரித்து அந்த மண் வந்து கீழே இறங்கக்கூடாது, தண்ணியை வந்து இழுக்கக்கூடாதுன்றதுக்காக நிறைய வேலைப்பாடெல்லாம் செஞ்சு தான் இதை செஞ்சுருக்கிறோம். ஸோ அடுத்த அடுத்த குளத்துக்கு போவோம். அடுத்த குளத்தில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இதை விட. அங்கே போய் என்ன மாதிரி இருக்குன்னு கோழி எல்லாத்தையும் வளர்த்து அதனுடைய எருக்களை கொண்டு மீன் வளர்க்குற இது வந்து அந்த செட்டப் இல்லை, இது வந்து வேறு செட்டப். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இன்னும் இயங்கு நிலைக்கு வரையில்லை, இன்னும் ஒரு ஒரு வாரம் செல்லும். இது எப்படி செட்டப் பண்ணியிருக்கான்னு சொல்லி சொன்னால், இது வந்து டூரிசத்துக்கான ஒரு மீன்பிடி தளம். அதாவது இப்போ நீங்கள் இங்கே ஃபேமிலியாக அல்லது குரூப்பை அல்லது ஃப்ரெண்ட்ஸை வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு என்டர்டைன்மெண்ட் குளம். நீங்கள் வந்து இதுலேயே உங்களுக்கு தூண்டில் தருவினம், தூண்டில் நீங்களே மீனை வந்து பிடிக்கலாம். மீன் பிடிக்கிறதுக்கான தளங்கள் எல்லாம் கட்டி கிடக்குது. ஒவ்வொரு இதுலேயும் வந்து இறங்கி நின்று தூண்டில் போட்டிங்கன்னா, இப்போ நான் தூண்டில் கொண்டு வரையில, இல்லாட்டி தூண்டில் போட்டு உங்களுக்கு பிடிச்சி காமிச்சிருக்கலாம். இதில் வந்து படியெல்லாம் வச்சிருக்குது. ஸோ இதில் வெள்ளைக்காரர் வந்து இருந்து தெரியும் தானே, வெள்ளைக்காரருக்கு மீன் பிடிக்கிறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். இதில் இருந்து தூண்டில் போட்டுட்டு மீன் வரும். வரக்கூடிய மீனை வந்து நீங்களே கொண்டாந்து பாபிக்யூ பண்ணலாம், இல்லை கறி வைக்கலாம். அதுக்குரிய செட்டப் எல்லாமே இங்கே வடிவமைச்சு கொண்டு இருக்கிறோம். Barbecue station.
நெருப்பை போட்டுட்டு இதுலேயே கழுவுறதுக்குரிய செட்டப், இதுலேயே வந்து ஒரு பைப் ஒன்று வைப்போம். இதுலேயே மீனெல்லாம் கழுவி எல்லாம் அதுக்குரிய மிக்ஸ் எல்லாமே ரெண்டி போட்டு பாபிக்யூ பண்ணி போட்டு இதுலேயே இருந்து ஒரு பாட்டை போட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிற மாதிரி ஒன்று ரெண்டு மூன்று மூன்று இடத்துல செட் பண்ணியிருக்கிற ஒரு அதில் பத்து பேர் இல்லை பத்து பேர் இல்லை பத்து பேர் ஒரு குரூப் குரூப்பை இரண்டுற மாதிரியான விளையாட்டு. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் பின்னர கைக்கு ஒரு நாலு மணிக்கு பிறகு வெயில் எல்லாம் தணிஞ்சதுக்கு பிறகு இப்படி வந்து ஒரு குரூப்பாக இருந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் இன்னும் இது நிறைவுக்கு வரையில்லை நினைக்கிறேன். ஒரு நாலு கிழமையில எல்லாமே முடிச்சிருவோம். இங்கே வந்து இப்போ ரீச்சாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ப்ராஜெக்ட் வந்து போய்கொண்டிருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு விடயத்தையும் வந்து ஒவ்வொரு ஒரு கண்ட்ராக்டாக கொடுத்து டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த குயிக்காக கெதியில் முடிக்கணுன்றதுக்காக. அடுத்த வருஷம் ஜூலை ஆகஸ்ட் எங்களுடைய ஐரோப்பிய விடுமுறைக்கு இடையில வந்து நிறைய விஷயத்தை வந்து முடிக்கணும். அடுத்த முறை நீங்கள் எல்லாம் வரைக்குள்ள வந்து இது ஒரு பெரிய மாற்றத்தோடு நீங்கள் போன முறை வந்து பார்த்துருந்ததுக்கும் இந்த முறை வந்து பார்க்குறதுக்கும் பெரிய மாற்றத்தை கொடுக்கணுன்றதுக்காக நிறைய வேலை திட்டங்கள் வந்து சடுபுடியாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ அதில் ஒன்று தான் இந்த நன்னீர் மீன் வளர்ப்பு. அதில் இருந்து வரக்கூடிய ஆட்களை கவரக்கூடிய மாதிரி, அதில் இருந்து அவங்களே ரசித்து ருசித்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரியான செட்டப் எல்லாம் இருக்குது. எல்லோரும் வாங்க, நிறைய விஷயத்தை இது பண்ணலாம். அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜூ ஷேப்பில் ஒரு ஜூ வடிவத்தில் இதை கட்டி கிடக்குது. அப்படியே கன ஆட்கள் இங்கே நிற்கக்கூடிய மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து நிறைய இடைவெளியை விட்டுட்டு கன ஆட்கள் இதில் தங்கி நிற்கக்கூடிய தங்கி நிற்கிறேன்னா அதில் நின்று இறங்கக்கூடிய மாதிரி. அதுலேயே இளநீ வேணுமெண்டா உங்களுக்கு இளநியை வெட்டி தருவோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து யா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் எல்லாம் முடிஞ்சு வரைக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடமாக ஒரு வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இளநீ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே என்ன சொல்கிறது, தென்னையில் ஏறி எல்லாம் பிடுங்க தேவையில்லை, கைகளே கிடக்கிற மாதிரி ஒரு செட்டப். ஸோ இதெல்லாம் நாங்கள் க ரோட்டு மாதிரி எல்லாம் போட்டு எல்லாம் டெவலப் பண்ணி முடிச்சிருவோம். ஸோ என்ன இது குப்பையாக இருக்குது அப்படின்னு நினைக்காங்க. இது அந்த இன்னும் முழுமையடையாதபடியால் இப்படி இருக்குது. ஸோ முழுமையடைஞ்சிச்சுன்னு சொல்லி சொன்னால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வடமாகாணத்தில் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இப்படி இருக்கிறன்றது வந்து நீங்கள் எல்லோரும் பிரமிப்படைகிற அளவுக்கு இருக்கும். நிச்சயமாக அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதுதான் வெயிலையும் கொஞ்சம் மழையிலையும் ஐரோப்பியில் இருக்கக்கூடிய நிறைய விடயங்களை விட்டு மிஸ் பண்ணி பிள்ளைகளை விட்டு ரெண்டு இங்கே வந்து இந்த வெயிலுக்கு ரெண்டு செய்கிறோம்னு சொன்னால் ஒரு இதில் இறங்கக்கூடாது. எப்போவுமே இறங்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு கரை காணாமல் நிப்பாடக்கூடாது. ஸோ இறங்கியாச்சு, கரை காண்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறது. ஸோ கரை காணுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இதை ஆக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஒன்று இந்த வீடியோக்களை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கன்றதை தெரியப்படுத்தணும். அவ்வளோதான். அது ஆட்கள் வாரது வராதது இங்கே தங்குறது வந்து பார்க்குறது எல்லாம் வந்து அடுத்த கட்டம். இப்போட விஷயம் த தமிழர் தாயகத்தில் குறிப்பாக வடமாகாணத்தில் ஒரு பாரிய கட்டுமானத்தோட ஒரு விஷயம் நடக்குது. இதே ஒரு தனி மனிதன் செய்கிறான் என்ற விஷயம் வந்து மக்கள் மயப்படுத்தணும். காரணம் என்னென்னு சொன்னால் நிறைய தனி மனிதர்கள் வந்து இதை மாதிரி வேறு வேறு விடயங்களை செய்யலாம். அது வந்து எங்களுடைய இனத்துக்கும் எங்களுடைய மண்ணுக்கும் ஒரு பெருமை சேர்க்கிற விஷயமா மாறும். அப்போ தான் எங்களுடைய நாங்கள் ஒரு எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு பொருளாதார ரீதியாக மேன்மை ஓங்கிய ஒரு சமூகமாக அல்ல ஒரு இனமாக மாற்றம் பெறலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் அடிமைத்தனம் என்பது எப்போவுமே அதே நிலையில் இருக்காது. பூகோள அரசியல் என்பது எப்போவுமே அதே நிலையில் இருக்காது. எங்களுடைய விடுதலை என்பது எப்பவும் முடங்கியே கிடக்காது. அது எப்போவுமே விருட்சம் கொண்டு எந்த ஒரு நாளைக்கு ஒரு இலக்கு எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவார்கள். நாங்கள் ஒரு எண்ணத்தை எண்ணி ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த இலக்கை என்றைக்கு ஒரு நாளைக்கு அடைஞ்சே தீருவோம். அதே மாதிரி எங்களுடைய இலக்கு என்றைக்கு ஒரு நாளைக்கு அடைவோம். அதுக்கான ஆரம்ப கட்டமாக செய்ய வேண்டிய விளையால் வேலை திட்டங்கள் நிறைய இருக்குது. எல்லோருக்கும் பொறுப்பு இருக்குது, எல்லோருக்கும் கடமை இருக்கிறது. இது எங்களுடைய தேசம், எங்களுடைய மண், எங்களுடைய மக்கள். நாங்கள்லாம் அதை தூக்கி நிறுத்தணும். நிச்சயமாக இது போன்ற பல காரியங்கள் இங்கே நடந்து வருகிறது. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நீங்களும் வந்து இங்கே ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு தூண்டலை கொடுக்கும். அந்த தூண்டல் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதான் டாபிக். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை இதோட நிறைவுக்கு கொண்டு வரோம். மீண்டும் அடுத்த ஒரு எபிசோடோட உங்களை சந்திப்போம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சிகள் வந்து ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமாக இருக்கிறபடியாக உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியை வந்து மற்ற ஆட்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்ற ஆட்களை தெரியப்படுத்துங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுகள், உங்களோட அறிவுரைகள், இப்படி செய்யடா தம்பி, அப்படி செய்யடா அண்ணன், அது இதுன்னு சொல்லி விமர்சனங்கள் விமர்சனங்களை வந்து நான் கூட விரும்புகிறது காரணம் என்னென்னு சொல்லிச்சுன்னா, விமர்சனங்கள் தான் நிறைய விஷயத்தை வந்து எங்களை திரும்பி பார்க்க வைக்கும், அல்லது எங்களை திருத்திக் கொள்ள வைக்கும், மாற்றிக்கொள்ள வைக்கும். அதில் நிறைய விஷயத்தை லேர்ன் பண்ணலாம். ஸோ அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அந்த மடத்தனமான, விஷத்தனமான, குப்பையான விமர்சனங்களை வந்து நான் பொருட்படுத்த மாட்டேன். என்னுடைய நல்ல விமர்சனங்கள், நல்ல கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. நிகழ்ச்சியை பாருங்கள். பிடிச்சிருந்தால் மற்றாக்களையும் கொண்டு போய் சேருங்க. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். அதுவரையும் B K in Reecha நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்ற. நன்றி, வணக்கம்.